Hi hello வணக்கம், welcome back to Atchu vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான temple vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு சூப்பரான ஒரு கோவிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். தம்பிக்கும் பாப்பாவுக்கும் வந்துட்டு ட்ரெஸ் வந்து கோவிலில் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா கோவிலுக்கு போகிறதுங்காட்டி அவங்க ட்ரெஸ் பண்ணி விட்டால் ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அதனால தான் பிரேக்ஃபாஸ்ட்லாம் காலையில் வீட்டிலே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்பா ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருந்தார். ஸோ அவரையும் கூட்டிகிட்டு போனோம். ஸோ ஏன் திடீர்னு இந்த கோவிலுக்கு வந்து நாங்கள் போகிறோன்னா வந்துட்டு நேற்று நைட்டு எங்களை மாமாவுக்கு வந்துட்டு ஒரு கனவு வந்துச்சாம். அதாவது கருநாகம் வந்துட்டு தம்பியை தூக்கிட்டு போனதாகவும் திரும்ப எட்டுன்னு வந்து வீட்டிலே விட்டதாகவும் ஒரு கனவு கண்டாராம். சரி சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு தும்பூர் நாகத்தம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி கனவு வந்துச்சு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்களாம் கேட்டதுக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன பயம், அதுவும் தம்பி பாம்பு தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சா. சரி சொல்லிட்டு நம்ம வந்து கோவிலே போய் டேரெக்டாக என்ன கேட்டுடலாம், ஏதாவது பரிகாரம் எதனா பண்ணணும்னு அவங்க சொல்லுவாங்க சொல்லிட்டு டேரெக்டாக கோவிலில் கேட்டுடலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த கோவிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு வயல்வெளி தான். அந்த கோவிலும் வந்துட்டு ஒரு வயல்வெளிக்குள்ளே தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட வரலாறை பற்றி எனக்கு தெரிஞ்ச கதையை நான் சொல்லட்டுமா? பல நூற்றாண்டுக்கு முன்னாடி செய்யூர் மணக்கானம் பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் அண்ணன் தம்பி அப்பா மூணு பேரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்திருக்காங்க. தம்பி வே பொருளீட்டுறதுக்காக வெளியூருக்கு சென்றாரு. அந்த சமயத்தில் அப்பா வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லா நிலத்தையும் விற்று விற்று தங்க காசாக மாற்றி ஒரு மூங்கில் தடிக்குள்ளே வந்துட்டு மறைச்சி வச்சிடுறாரு. தம்பி ஊர்லேருந்து வந்து அண்ணன் எனக்குரிய பாகங்களை பிரித்து கொடுங்கன்னு கேட்கும்பொழுது அண்ணன் வந்துட்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா, எல்லாத்தையும் விற்று நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. தம்பி வந்துட்டு அந்த ஊர் பெரியவங்ககிட்டலாம் சொல்லி பஞ்சாயத்து வைக்கிறாரு. அந்த காலத்துலலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வராத வழக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா திருவாமத்தூர் உள்ள முத்தாம்பிகை கோவிலில் வந்துட்டு திருவட்டப்பாறைன்னு ஒன்று இருக்குமா. அந்த பாறையின் மீது பொய் சத்தியம் பண்ணால் அவங்களுக்கு வந்துட்டு கண்ணு போயிடுமா, தலை வெடிச்சிடுமா, இல்லைன்னா பாம்பு கொத்தி இறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ ஊர் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு திருவட்டப்பாறைக்கு சத்தியம் வாங்குறதுக்காக போகிறாங்க. அண்ணன் என்ன பண்ணுறான்னா அந்த மூங்கில் தடிக்குள்ளே தானே எல்லாத்தையும் வந்து மறைச்சி வச்சிருக்காரு. அதை வந்துட்டு தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட எந்த சொத்துமே இல்லைன்னு சொல்லிட்டு போய் சத்தியம் பண்ணிடுறாரு. சத்தியம் பண்ண உடனே தம்பி கையிலேருந்து மூங்கில் தடியை வாங்கிக்கிட்டு அண்ணன் வந்துட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ தம்பிக்கிட்ட சொல்கிறாரு அண்ணன், மாதிரி கேலி கிண்டலமாக சொல்கிறாரு, நான் பத்தியா நான் உண்மையை தானே சொன்னேன், பொய் சொல்லியிருந்தா இந்நேரம் வந்துட்டு அந்த திருவட்டப்பாறை வந்துட்டு பாம்பா மாதிரி வந்துட்டு என்னை ஒன்று கொத்திடுமா அப்படின்னு வந்துட்டு ஏளனமாக பேசி சிரிக்கிறாரு.
அப்போ பூமியை பிளந்து வந்துட்டு ஒரு கருநாகம் வந்து அண்ணனை கொத்திடுது. அப்போ வந்துட்டு அண்ணன் கையில் இருந்த மூங்கில் தடியில இருந்த பொற்காசுகள் எல்லாம் கீழே சதுரி விழுந்துருது. பாம்பு தீண்டிய உடனே அண்ணன் அங்கேயே இறந்துடுறாரு. ஸோ அந்த இடம் தான் இந்த வந்து தும்பூர் தாங்கல் நாகத்தம்மன் கோவில். பூமிக்கு வந்த அம்மன் இங்கேயே இருக்காங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி வயல்வெளி இல்லையா, அப்போ வயல்வெளியில் ஒரு வயசானவர் வந்துட்டு வரப்பு வெட்டும்போது தெரியாமல் நாக அம்மன் மீது மண்வெட்டி பட்டதாகவும் நாக அம்மன் மூன்று துண்டுகளாக விழுந்ததாகவும் கூறப்படுது. இப்போ கோவில் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் நாக அம்மனுடைய தலை இருக்கிற இடம். கோவிலிருந்து முந்நூறு அடி தூரத்தில் வந்துட்டு ஒரு வயல்வெளியில் வந்துட்டு நடுகண்டம் இருக்குது. இந்த கோவிலிருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் வால் பகுதி வந்து இருக்குது. அதுதான் திருவாமூர் முத்தாங்கை முத்தாம்பிகை கோவில். ஸோ இதுதாங்க இந்த கோவிலோடைய வரலாறு. ஸோ கோவிலுக்கு வந்த உடனே பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ட்ரெஸ் மாற்றிட்டோம். ஸோ கோவில் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே வந்து அன்றைக்கி வந்து வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாள். அன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே காது குத்து கல்யாணம் வந்துட்டு நிறையா ஃபங்க்ஷன் வந்து இருந்துட்டு, அதனால் சாமிக்கு வந்துட்டு அபிஷேகம் போயிட்டு இருந்தது. ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கோவில் ஒரு வயல்வெளியில் வந்துட்டு நடுக்கண்டம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அதை பார்க்க தான் வந்து நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நடுகண்டம். இன்ன வரைக்குமே வந்துட்டு அந்த மண்வெட்டியால் வெட்டின அந்த தழும்பு வந்துட்டு இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் நடுகண்டத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் ஆன புதுசில் வந்தேன். அதோட இப்போ வந்துட்டு பசங்களை கூட்டிகிட்டு இதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகாதவங்க குழந்தை பாக்கியங்களும் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து பரிகார பூஜையும் நடக்குதுன்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா புற்றம்மன் சொல்லிட்டு ஒரு பெரிய புற்று இருக்கும். அங்கே தான் பார்க்க போயிருந்தோம். எனக்கு ஒரே ஆச்சரியம், அங்கே அவ்வளோ பெரிய புற்று இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. அது ஏன்னு எனக்கு வந்துட்டு தெரியலை. ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா? அந்த கோவிலை பற்றி உங்களுக்கும் தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க வந்துட்டு அங்கே நாகங்களுக்கு வந்து மஞ்சள் கயிறு கட்டுறது, சிகப்பு குங்குமங்கள்லாம் வந்துட்டு பரிகாரம் பண்ணுற இடம் தான் வந்துட்டு. ஸோ அதெல்லாம் கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஸோ அப்போ வந்துட்டு ஐயர்கிட்ட வந்து கேட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பாம்பு வந்து கனவுல வந்துச்சு, தம்பி வந்து தூக்கிட்டு போகிற மாதிரியும் வந்து விடுற மாதிரி கனவு வந்துச்சு, இதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமா அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, பாம்பு ஒரு தடவை தான் உங்களுக்கு வந்து கனவுல வந்துச்சு, அதனால் ஒரு தப்பும் ஒன்றும் ஆகாது, சாமியை நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அடிக்கடி பாம்பு கனவுல வந்துச்சா செவ்வாய்க்கிழமை வாங்க, ராகு கால நேரத்தில் ஒரு பரிகார பூஜை பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. ஸோ அம்பாள் வந்துட்டு நம்மளை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி மனசில் தோணுச்சு அந்த டைமில் எனக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்துட்டு பன்னெண்டாக போகுது. பாப்பாவுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. ஸ்நாக்ஸ் வந்து நான் நேந்திரம்பழம் சிப்ஸ் தான் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ இப்போ பாருங்கள், அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிஞ்சு வந்துட்டு சாமி வந்து தரிசனம் பண்ணுறோம். இதுதான் வந்து சாமியோட தலை பகுதி. சிலையாக மாறின நாகம்மா நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போயிட்டுருக்கா சொல்கிறாங்க. அது எப்படி தெரிய வந்துச்சுன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த கோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீத்து கொட்டாயில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிமெண்ட் கொட்டா போட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி வந்துட்டு கோவில் வந்து கட்டினாங்க. ஸோ அப்போ கட்டுறப்போ பார்த்துட்டு வந்துட்டு சிலையை தோண்டி வே தோண்டி மேலே எழுப்பி வைக்கலாம் தோண்டும் போது என்ன ஆச்சுன்னா, தோண்ட தோண்ட அம்மா வந்து பூமிக்கு அடியில் போயிட்டே இருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் முன்னாடி விட இப்போ வந்துட்டு வளர்ந்துருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்களா, அழகாக அழகாக வந்துட்டு கல்லெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அது வந்துட்டு அத்தனை பேர் கனவுங்க, சொந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வருஷம் வந்துட்டு அந்த மாதிரி கல் அடுக்கி வச்சு வேண்டிக்கிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்துட்டு வீடு கட்டிடுவாங்களாம் அங்கே இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க. கோவிலுக்கு போகும்போது ஒரு மனக்குழப்பத்தோடு அங்கேருந்து போனோம். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதியோடு அங்கேருந்து நாங்கள் வந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த video பிடிச்ச ஒரு சின்ன லைக் கொடுங்க. பாய். மீண்டும் ஒரு விளாகில் சந்திக்கிறேன்.